வணக்கம் நண்பர்களே, நான் Easwaran பேசுகிறேன். இப்போது இந்த 4D லாட்ரிக்கும் நமக்கும் ஏதோ ஒரு ஏழாம் பொருத்தம் இருக்குது. அதாவது கடவுள் வந்து நமக்கு இந்த நம்பர் வாங்குப்பா, இந்த நம்பர் வாங்குப்பான்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம வந்து அசட்டையாக இருந்துடுறோம். எங்கள் கேஸில் தான், அதான் என்னுடைய கேஸில் அந்த மாதிரி ஆகிட்டு நஷ்டம் வந்து நமக்கு தான். இப்போ ரீசெண்டாக என்னாச்சுன்னா, அதாவது 25ஆம் தேதிங்க ஜனவரி, சனிக்கிழமைன்னு சனிக்கிழமை. அப்போ வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து உற்ற நண்பர், அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார், ஏதோ உடல்நல கோளாறுனால. சரின்னு அன்றைக்கி போகிறதுக்கு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன் அவரை. ஸோ முந்தின நாள் அவர்கிட்ட வந்து, சார் நீங்கள் அந்த எந்த வார்டு நம்பரு அது இது அதெல்லாம் கொடுங்க டீட்டெயில்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஸோ சனிக்கிழமை போனேன். அவர் வந்து இந்த மாதிரி கொடுத்தாரு. அதாவது அவருடைய பிளாக் நம்பர் 4, அப்புறம் வந்து லெவல் நம்பர் 4, அப்புறம் ward number 44. So block 4, level 4, ward 44, எல்லாமே 4 4 4 4 4ன்னு வருது. 4 4 வந்துருக்கு. இதை பார்த்த உடனே நமக்கு ஒரு மாதிரி, அதாவது ஒரு ஏதோ ஒரு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆச்சு, என்னடா அது இந்த மாதிரி ஒரு 4 4 நம்பர் வந்திருக்கு, 4 4 4 4ன்னு, இது ஒரு கால் இது வந்து 4Dயில் விழுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம். ஆனால் நம்ம ரெகுலராக வாங்குறதில்ல அது, அதனால் விட்டோம். மேலும் இது வந்து யூஸ்வலாக சேம் 4 நம்பர்ஸ் வர்றது ரொம்ப ரேர் அக்கேஷன் தான், அதனால் இதெல்லாம் விழாதுன்னு சொல்லிட்டு வாங்காமல் விட்டோம். ஆனால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த 4444 விழுந்திருக்கு பரிசு. அதாவது ஸ்டார்டர் ப்ரைஸில் விழுந்திருக்கு. சின்ன பரிசு தான், $250 கிடைக்கும் $1 போட்டு வாங்கியிருந்தோம்னா. ஸோ அது வந்து நமக்கு வாங்காதனால கை நழுவி போச்சு. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறது உண்டு நமக்கு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சொன்னேன்ல ஒரு ஏர்லியர் வீடியோவில், ஒரு 3 வயசு பையன் ஒரு நண்பர் வீட்டில் தான். அவர் அந்த பையன் திடீர்னு வந்து ஏதோ அந்த அங்கிள் 5819 ஏதோ ஒரு நம்பர் கொடுத்தாரு. நான் வந்து ஏதோ பையன் நம்பர் சொல்கிறான்னு விட்டேன் வாங்காமல். ஆனால் அது வந்து அடுத்த நாள் வந்து அதே நம்பர் வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் அந்த சேஞ்ச் ஆகி வந்திருக்கு, அந்த டிஜிட்ஸ் எல்லாம் மாறி வந்திருக்கு. சேம் 4 நம்பர்ஸ் தான். அதுக்கப்புறம் இன்னொரு நம்பர் கொடுத்தாரு அதே பையன், 8504 கொடுத்தாரு. நான் அதை வாங்காமல் விட்டேன். அது சனிக்கிழமை வாங்கினேன், சாரி சனிக்கிழமை வாங்கினேன். அவர் வெள்ளிக்கிழமை கொடுத்தாரு, சனிக்கிழமை வாங்கினேன், விழலை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நான் வாங்கலை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருக்கு 8504. ஸோ இந்த மாதிரி ஏதோ நமக்கு வந்து கூடி வருது, ஆனால் விலைக்கு போயிடுது. இந்த மாதிரி ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தில் வந்து ஏதோ ஒரு சிறு குறை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் இது எப்போவுமே நம்ம வந்து ஒரு சின்ன ஏமாற்றம் தான் இருந்தாலும் அது ரொம்ப அப்செட் பண்ணுற மாதிரி நம்ம எடுத்துக்கூடாது. இதை இந்த மாதிரி ஒரு கிட்ட வந்துட்டு தள்ளி போகிறது இல்லையா, அது வந்து நம்ம அப்செட் பண்ணுற மாதிரி எடுத்துக்கூடாது. ஏதோ நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான், அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் அது. ஸோ நீங்கள் வாங்குறவங்களா இருந்தால் அதான் நம்ம என்னென்னா ஒரு போய் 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 எவ்ரி வீக்கு எவ்ரி ட்ராக்கு போயெல்லாம் வாங்குறதில்ல. ஒன்ஸ் இன் அ வைல் மாதத்துக்கு 2 தடவை 3 தடவை வாங்குறது அவ்வளோதான். அதனால தான் நமக்கு வந்து இதில் அதிக ஆர்வம் காட்டுறதில்ல.
இதேமாதிரி ஒரு 4 நம்பருங்க நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு க்ளோஸ் என்கவுண்டர்னு சொல்லுவோம் இல்லையா, வந்துட்டு நம்ம வாங்காமல் விழுந்த நம்பர்கள். அது நான் சொல்கிறேன், அது நீங்கள் கூட இன்னொரு தடவை வாங்குறதுனா வாங்கலாம். அதாவது ஒரு நம்பர் வந்து 7770. இது வந்து கண்டிப்பாக விழுன்னு நம்பிக்கை இருக்குது. மேபி 2-3 ட்ராஸ் நீங்கள் தொடர்ந்து வாங்கினீங்கன்னா விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் 0515 இந்த நம்பரும் ஏதோ ஒரு இன்ட்யூஷன் சொல்லுது விழக்கூடும் அப்படின்னு. அப்புறம் 0234, அப்புறம் வந்து 2970. இந்த 4 நம்பர் நீங்கள் வந்து தொடர்ந்து வாங்குங்க. மேபி அந்த ஐபெட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டிஜிட்ஸ் மாறி மாறி அந்த மாதிரி கூட வாங்கி பாருங்கள். விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விழுந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தான். ஸோ நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.